ஃப்ரெண்ட்ஸ், கொடிவேரி அன்றைக்கி வந்துட்டோம். நானும் தேவையான வந்து மீன் சாப்பாடு ஆர்டர் பண்ணதுக்காக போகிறோம். ஓகே, இப்போ மீன் என்னென்ன ரேட் சொல்லுங்கள் எனக்கு.
மீன் 3 பீஸ் 100 ரூபா சொன்னாங்க.
3 பீஸ் என்ன மீன் அது?
இது பாறைங்க.
பாறை.
இது ஒரு பீஸ் 80 ரூபா. ஜிலேபி.
ஆ.
நீ பிடிச்சி வந்து கொடுக்குறல்ல, அதனால இந்த ஜிலேபி உன்னோட அருமை தெரியல எங்களுக்கு.
ம்.
ஈஸியாக கிடச்சிருது.
தெரியுதா எவ்வளோ மீன் விற்கிற, எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்க தெரியுதா? இப்போ
இப்போதான் தெரியுது உன்னோட அருமையே.
நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். தேவயானி விக்கி இன்னும் வந்து குளிச்சுட்டு வரல, அவங்க இன்னும் ஏறல, இன்னும் ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க. தேவயானி பிடிச்சுமா, கையை பிடிச்சுமா.
நண்பர்களே, போன வீடியோ பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் முடிச்சிருப்போம். செம பசி, வாழைப்பழத்தை சாப்பிட்டு சரி நம்ம கொடிவேரி அணையில் போயிட்டு சாப்பாடு சாப்பிட்லாம், பசியோடு போனதால சாப்பாடு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட முடியும், இல்லைன்னா சாப்பாடு வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே சாப்பிடாம போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாக சூப்பராக இயற்கையாக நல்லா இருந்தது. கொடிவேரி அணையில் போயிட்டு குளிச்சுட்டு அங்கே மீன் சாப்பாடு சாப்பிட்டு அடுத்து சேலத்துக்கு கிளம்பலான்னு ஒரு ஐடியாவோடு போயிட்டுருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா பசங்க ஆசைப்பட்டாங்க எங்கேயாவது குளிக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஊட்டியில் வந்து குளிர், அதெல்லாம் ஃபால்ஸ் எதுவும் இல்லாதனால குளிக்க முடியல. அதனால் கொடிவேரி அணையை வந்து எங்களுக்கு ஞாபகம் வந்தது. அங்கே போயிட்டு அப்படியே குளிச்சுட்டு போகலாம், அப்படியே போகிற வழி தானே, கண்டிப்பாக அப்படியே நல்லாயிருக்கும், சாப்பாடும் நல்லா சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மீன் கடையாக தாங்க இருக்குது. உள்ளே நுழையத்துக்கு முன்னாடி மீன் கடை ஏகப்பட்ட கடை இருக்குது. முதல்ல குளிப்போம், அதுக்கப்புறமா சாப்பிடுவோம்.
ஐயோ திருடன் திருடன் திருடன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கொடிவேரி அணைக்கு வந்துட்டோம். இதுமாதிரி உள்ளே போனால் செம்ம கூட்டமாக இருக்குது. டூ வீலர் பார்க்கிங் பண்ணியாச்சு. இங்கே பொருள் தான் வச்சுட்டு போனோம், பயமாக இருக்குது. எல்லாத்தையும் இங்கே தான் வச்சுட்டு போனோம். இங்கே வந்து துணி துவைக்கிறது இடம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் கிருஷ்ணனே.
இருக்காதா?
ஆமாம், அதை பார்த்துட்டு வருவோம். என்ன முதல்ல போகலாம். எல்லாம் போகிற வழியெல்லாம் துணி துவைச்சிட்டு இருக்காங்க, போய்க்கலாம். என்ன
இடி இடிக்கிற சத்தம் கேக்குதுப்பா.
இடி இல்லை.
அப்பா டிக்கில வச்சுல
ஆ
கொடை.
4 பேரும் கொடிவேரி அணைக்கு வந்தாச்சுப்பா. சத்தியமங்கலத்தை தாண்டி வந்தாச்சு.
வரும்போதே மாங்காய் பார்த்தியா எவ்வளோ மாங்காய்?
நாங்களும் எவ்வளோ எதிர்பார்த்தோம், புலி சிங்கம் யானைலாம் இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் சத்தியமங்கலத்தில் எதுவுமே இல்லை, கண்ணுக்கு தென்படவே இல்லை. மாங்காய் தான் தென்படுதுங்க.
ஏய், ஏகப்பட்ட மாங்காய் இருக்குது. அப்படியே கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்குது.
கொடிவேரி அணையில மாங்காய் கொத்து தான் தொங்குது. ஆ ஆ சரி.
உள்ளே போகலாம். ஒரு ஆளுக்கு வந்து 5 ரூபா டிக்கெட்டு, 4 பேர் 20 ரூபா.
ஆ
அதே போல் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு வண்டிக்கு வந்து 10 ரூபா, 2 பேருக்கு 20 ரூபா.
சரி ஓகே. வந்தியாடா? சோப்பா தந்துட்டியா?
ஒண்ணு போதுமா?
ஆ போதும் போதும், அதெல்லாம் வேணாம்.
ஃப்ரெஷ்ஷுங்க
அதான் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நான். வா போகலாம்.
வச்சுக்கிட்டியா?
இது வந்து பரிசல்.
ஆ
இங்கே வந்து பரிசலில் போகிறது ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா. நம்ம போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துடலாம். வா, அது வேற பக்கம்.
ஆ
கொடிவேரி அன்னைக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, செம்ம தண்ணி கொட்டுது, ஏகப்பட்ட கூட்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைக்க வேண்டிய வேலைலாம் இருக்கா?
ஆமாம்.
துணி துவைக்க வேண்டிய வேலை இருக்கு. முதல்ல நம்ம மீன் சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு வந்துடலாமா?
இல்லை வசதி குளிச்சிடலாமே.
ஆர்டர் பண்ணால் அவங்க செஞ்சு வைப்பாங்களாம்.
சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி, நான் போயிட்டு நீ துணி துவைச்சிட்டு இருக்கியா?
ஆ ஆ
நான் துணி தரேன். கட கட கடன்னு துவைச்சிட்டு துவைச்சி துணி அலசிக்கோ.
சரி, ஓகே.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கொடிவேரி அன்றைக்கி வந்துட்டோம். நானும் தேவன் வந்து மீன் சாப்பாடு ஆர்டர் பண்ணதுக்காக போகிறோம். பின்னாடி வந்து எங்கள் பொண்டாட்டி வந்து துவைச்சி காயாத துணிலாம் அலசுறாங்க, அழுக்கான துணிலாம் துவைக்கிறாங்க. விக்கி அதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ நாங்கள் போயிட்டு மீன் சாப்பாடு இங்கே ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை போய் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிட்டு வந்து குளிப்போம். குளிச்சுட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக போய் சாப்பிட்லாம்ண்ணே. மெயினாக தேவையான விற்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தோம். குளிக்கணும் நாங்கள் இல்லையா. மழை வர மாதிரி இருக்குது பாருங்கள், மேகம் பயங்கரமாக இருக்குது. சாப்பாடு வந்து இங்கே சொன்னால் ஆர்டர் கொடுத்தா செய்வாங்க, அதெல்லாம் கிடையாதா?
அதெல்லாம் இல்லைங்கண்ணா, கொடுத்த சர்வீஸ் செய்ய மாட்டேன். 300 ரூபாய்க்கு நான் செஞ்சு சாப்பாடு 50 ரூபாங்கண்ணா.
சரி, சாப்பாடு எவ்வளவு? ம்
வறுவல் மீன் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம்.
ஆ
சாப்பாடு அளவு சாப்பாடு தான், சாப்பாடு நீட்டாக நல்லா இருக்கும்.
ம் அளவு சாப்பாடு தான் 50 ரூபா.
50 ரூபாங்க.
ஃபுல் சாப்பாடுனா?
ஃபுல் சாப்பாடு இல்லைங்க, இல்லைங்க, ஃபுல் சாப்பாடு கிடையாது.
ம்
கண்ணு நீங்கள் உள்ளே வந்துருங்க. கண்ணு மீன் குழம்பு இருக்குது, தக்காளி இருக்குது, ரசம் இருக்குது.
மீன் குழம்பு,
மீன் குழம்பு, தக்காளி ரசம்.
தக்காளி ரசம், அவ்வளோதான்.
ஆமாம், தக்காளி புளி ரசம் தாங்க, தக்காளி ரசம் கிடையாது, புளி ரசம் தான் நல்லா இருக்கும்.
என்ன இது மீனில் என்ன ரேட்டு?
இது 3 மீன் 100 ரூபாங்கண்ணா.
இது 3 மீன் பாறை மீனா அது?
பாறை இருக்குது.
ஆ
நான் இது 120, 120 ரூபாங்க.
ஆ ஒரு மீனா?
ஆமாம், இது 50 ரூபாய், இது 80 ரூபாய், 130 ரூபா, இது 200 ரூபா. இது 3 பீஸ் 100 ரூபாய், 4 பீஸ் 100.
ஃப்ரெண்ட்ஸ், கூட்ட டைமில் வந்து ஆர்டர் கொடுத்தா செய்ய மாட்டாங்களாம் இப்போ, ஏன்னா எல்லாம் ரெடியாக இருக்குது அவங்ககிட்ட.
சாப்பிட்ற கடையை பார்த்துட்டு வரதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கார அம்மா துணி துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா துணி துவைச்சி காய முடியாமல் கிடந்தது ஊட்டியில், அதையும் லைட்டாக அலசிட்டு மீதி துணி துவைக்கிறாங்க. நிறைய பேர் துணி துவைச்சிட்ருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் துணி அலசிட்டு இருக்கேன், அவங்க துணி துவைச்சிட்டு இருக்காங்க, தேவையான காய போட்டுருக்காங்க. இந்த இடத்துல மைக்கு காணாமல் போயிடுச்சு. நான் போட்டுக்கிற மைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. பின்னாடி உள்ள பசங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபரு, அவங்க தான் ஞாபகப்படுத்துனாங்க. அதுக்கப்புறமா தேடி கண்டுபிடிச்சி அந்த மண்ணுக்குள்ளே போஞ்சிருந்து எடுத்துட்டோம்.
பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா குளிக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. என்னடா வந்தோடனே துணி துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுலேயே நேரம் போய்ட்டோமோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கவலையாகவே இருந்தது. அதனால் கடகடகடன்னு வீட்டில் துவைச்சி கொடுத்தாங்க. கடகடகன்னு முடிச்சுட்டு பசங்க குளிக்க போனோம். அதுக்கப்புறமா சாப்பிட போனோம். ஏன்னா எத்தனை மணி வரைக்கும் டைம் தெரில, அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே சாப்பாடும் காலியாகக்கூடாது.
துணி எல்லாம் துவைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், துணி எல்லாம் காயுது. செம்ம கூட்டமாக இருக்குது. நம்ம ஆளுங்க அங்கே குளிக்க போகிறாங்க. என் பசங்களாம் குளிப்பாங்க பயப்படாமல், என் ஒய்ஃப் மட்டும் பயப்படுவாங்க. புதுசாக இப்போ தான் போகிறாங்க. ஏய் வா வா, வேகமாக வா, பயப்படாதீங்க. ஏய் பார்த்து பார்த்து பார்த்து. எப்படி பயப்படுறாங்க பாருங்களேன். எங்கள் வீட்டில் இதெல்லாம் பழக்கம் கிடையாது, தண்ணியில் போனாலே பயப்படுவாங்க. ஐயோ ஐயோ, பயப்படுறாங்களே பயப்படுறாங்களே. சின்ன பசங்களாம் போகுது. தேவனே பிடிச்சுமா, கையை பிடிச்சுமா. மோனிலே குளிங்க, ரொம்ப தொலை போகாதீங்க. ஷாம்பு போட்டு குளிக்கிறாங்களா? எப்பாடி, துணி துவச்சி மிஷின் ஷாம்பு போடுறாங்க. ஆ ஓகே. டேய் உன்னை வரண்டா, என் வீடியோவில் வரண்டா, கண்டிப்பாக என் வீடியோவில் நீ வருவேன். சஞ்சனா பேர் என்ன? சஞ்சனா கிஷோர் சஞ்சனா சேனல் பேர்.
அவங்க தான்டா
என்ன யூடியூப் சேனல்னா?
children daddy eats.
எத்தனை சப்ஸ்கிரைபரு?
ஏ பார்த்து பார்த்து பார்த்து.
வழுக்க வழுக்க வந்துருப்பேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். தேவயானி விக்கி இன்னும் வந்து குளிச்சுட்டு வரல. அவங்க இன்னும் ஏறல, இன்னும் ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க. மீதி உள்ள துணியை வந்து என் முன்னாடி துவைக்க போகிறாங்க. சாப்பிட்ணும், மணி ஆகி போச்சு, மணி 4 மணி ஆகி போச்சு. சாப்பாடு கிடைக்காம போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் வந்த வெயிலுக்கும் இங்கே உள்ள அணை வந்து குளு குளுன்னு இருந்ததுக்கும் சூப்பராக இருந்தது. கொடிவேரி அணைக்கு வந்து இதான் நாங்கள் ஃபஸ்ட்டாக வரோம். வந்ததுக்கு ஒரு சூப்பரான ஒரு குளியல் போட்டாச்சு. அதே மாதிரி சூப்பரான ஒரு சாப்பாடு சாப்பிட்டா வேலை முடிஞ்சிடும். குளிச்சு முடிச்சிட்டியா? ஆ, நல்லா குளிச்சிங்களா?
ஆமா, சாப்பிட போகணும்.
செமையா என்ஜாய் பண்ணோம்.
எங்கே மூட்டில் தூக்கிட்டு கிளம்பிட்டீங்க?
சார் வேணா குளிச்சாச்சு, அப்புறம் சாப்பிடணும்ல,
பசிக்குதுல? மீன் சாப்பாடு.
ஆ,
குளிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும்ல.
கொடிவேரி அணைக்கு வந்து சாப்பிடாம போகிறதா?
மீன் சாப்பாடு
நாங்கள் போய் கேட்டு வந்துட்டேன், சாப்பாடுலாம் செய்ய மாட்டாங்களாம், ரெடியாக இருக்குது அப்படின்ட்டாங்க.
ரெடியா தான் இருக்கு.
அம்மா கூப்பிட்றாங்க, வா. அம்மா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
சரி.
ஆ, சின்ன கன்னி. சாப்பாடு செய்ய சொன்னாலாம் சாப்பாடு செய்வீங்களா? சாப்பாடு நம்ம
போட்டு நல்லா இருக்கா தேவன்குட்டி?
அம்மா கூட்டின்னு போகிறாங்க.
அசிங்கமா இருக்கல? நல்லா இருக்கு.
இதான் உங்கள் கடையாம்மா? சாப்பாடு எவ்வளோம்மா?
போங்க, எட்டி வச்சு பாருங்க.
ஃபுல்லாக அன்லிமிட்டடா? அளவு சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்லாம். என்னென்ன அதுக்கு தரீங்க?
மீன் குழம்பு சாப்பாடுங்கண்ணா.
ஆ ம்,
அடுத்து ரசம் கொடுக்குறாங்கண்ணா. அப்புறம் தக்காளி சாப்பாடு. தக்காளி சாதம் வேணும்னா தக்காளி சாதம் நீங்கள் வாங்கிக்கலாம். அது 50 ரூபா தான்.
ஓ ஓகே. இப்போ மீன் என்னென்ன ரேட் சொல்லுங்கள் எனக்கு.
மீன் 3 பீஸ் 100 ரூபா தரணுங்க.
3 பீஸ். என்ன மீன் அது?
இது பாருங்க, இது ஒரு பீஸ் 80 ரூபா ஜிலேபி.
பாறை. ஆ
சரிங்களா? இது 70 ரூபா கட்லா ஒரு பீஸுங்க.
ஆ ஆ, ஆ ஆ
ரோஸ் மீன் பெருசு 150 ரூபாங்க. கெளுத்தி 130 ரூபா.
130 ரூபா. இது அங்கே 100 ரூபா, நாங்கள் 130 ரூபான்றீங்க. கெளுத்தி மீன்.
இது சின்ன மீன் 100 ரூபாய்க்கு வாங்க, பெருசு 130 ரூபா.
ஆ சரி, எங்களுக்கு வந்து நாலுமே சாப்பாடு ஒயிட் ரைஸ். இது அது ஒரு 3 பீஸ் கொடுங்க, சரிங்களா? 4 சாப்பாடு. இது ஒரு மீன் வாங்கிக்கலாமா கிருஷ்ணி?
இந்த ஒரு மீன் வாங்கிக்கலாம்.
ஜிலேபி மீன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஊரில் வந்து அடிக்கடி நான் பிடிச்சி எல்லாருக்கும் கொடுப்பேன்.
சரிங்க, கெளுத்தி ஓடுறதுங்களா?
இது எவ்வளவு?
எதுங்கண்ணா? இது 130ங்க. இது 130, இது 130 ரூபா, இது 100 ரூபாங்க. இது 80 ரூபா, இது 70 ரூபா.
சரி, 100 ரூபாயில ஒன்று போடுங்க. வேணா வாங்கிக்கிறேன், சரிங்களா?
சரிங்கண்ணா.
ஓகே, சாப்பாடு கொடுங்க.
ஆ உட்காருங்க.
எங்கே போய் உட்காரணும்?
டவுலா பால்
வாங்க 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 வாங்க.
நம்ம ட்ரெஸ் எடுத்த மாதிரி கடை, அது கடைக்கு பக்கத்துல இருந்து படிக்கேன். கேளு எப்படி உடனே நினைச்சு.
அங்கே போடுவோமா? மேலே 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 அது வேற கடையா?
அது வேற கடை, அது வேற கடை. ஆமாம்.
முடிப்பு வர.
இலை இல்லையாம்மா? இலை இல்லையா? இலை தீந்துடுச்சு. ஓகே. மீன் குழம்புலையும் ஒரு ஒரு மீன் வச்சுறாங்க. கெண்டை மீன் இது, சின்ன கட்டலா மீன்.
காட்டுங்க. செம்ம. அந்த மீன் எடுத்து காட்டுங்க, குழம்பு மீன் எடுத்து காட்டுங்க. இருங்க இருங்க. ஆ இங்கே காட்டுமா? மிக்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாரு தண்ணியில் குளிச்சுட்டு.
ஆ செம்ம சூடாக இருக்கு சாப்பாடு.
நான் கருப்பா இருக்கனா?
ஆ
ஓரளவுக்கு வீட்டு குழம்பு மாதிரியே இருக்கு. வாங்க, இன்னொன்று சாப்பாடு, மொத்தம் 4 மீன் நடுவில் வை.
இது எங்க அம்மா.
ஓகே, இது வா, நீ வா, உனக்கு 2 மீன் வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், குழம்புல.
பார்த்தோ ஓடியாரம் இரு.
அப்ப எடுத்து வச்சுக்க.
ஆ ரசம் கொடுத்துட்டாங்க. மீன் குழம்பு ஒரு கப்பில் கொடுத்துட்டாங்க.
அம்மாடி
எங்க அம்மா கம்முன்னு வீடு எடுத்துனாங்க.
ஆ
எங்க அம்மா கம்முன்னு வீடு எடுத்துருந்தாங்க. ரெண்டு மீன் வந்து தெரிஞ்சுன்னு கடன் உட்காந்துட்டாங்க.
ஆமாம், தனியாக உட்காந்துட்டாங்க போயிட்டு.
நான் வாங்கி மீனை பிடிக்கிடுவோன்னு.
என்ன தனியாக உட்காந்துட்டா?
ட்ரெஸ்ஸு ஈரமாக இருக்கு, கீழே மண்ணாக இருக்கு.
வறுத்த மீன் வேணாமா? வறுத்த மீன் வேணாம்.
வேணும் தான் அப்படியே அப்படியே கேஷ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
என்ன மீன் வேணுமா எடுத்துக்கோ. கெளுத்தியா பாறையா?
பெரிய மீன் என்னப்பா?
எடுத்துங்க, ஆளுக்கு ஒன்று எடுத்துங்க. பெரிய மீன் உங்கள் அம்மா எடுத்துமா கொடு. பெரிய மீன் உங்கள் அம்மா கொடு.
பெரிய மீன்.
ஓகே, எனக்கு ஒரு மீன் வைங்க. ம்
எல்லாமே சூடா இருந்தா எப்படி சாப்பிடுறது?
ஆ ஆஹா.
எல்லாமே சூடா இருந்தா எப்படி சாப்பிடுறது?
ம் ஜிலேபி மீன் மட்டும் வாங்க மாட்டோம்ல நம்ம.
பாய்.
ஜிலேபி மீன் மட்டும் வாங்க மாட்டோம்ல. ஏன்?
புடிச்சிட்டு வந்து கொடுக்க வேண்டியது. நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்க வேண்டியது.
ஜிலேபி மீன் 80 ரூபா, 150 ரூபா.
அது நம்ம புடிச்சு சாப்பிட்டுக்கலாம். எதுக்கு அந்த அளவுக்கு காசு கொடுத்து வாங்கி?
ஆமாம், சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீ பிடிச்சி வந்து கொடுக்குறல்ல, அதனால இந்த ஜிலேபி உன்னோட அருமை தெரியல எங்களுக்கு.
ம்.
ஈஸியாக கிடச்சிருது.
தெரியுதா எவ்வளோ மீன் விற்கிற, எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்க தெரியுதா இப்போ?
ம் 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 இப்போதான் தெரியுது உன்னோட அருமையே.
அருமை பெருமை.
அதுக்கு போகணுமா புடிச்சமா இருக்கணும்ப்பா. நீ போனா சாயங்காலம் தானே வர.
இங்கே எனக்கு குழம்பு ஊத்துடா. செம்ம சுட சுட ஆவி பறக்க. ஊத்து ஊத்து. ஆ ஆ ஓகே.
ஆல்ரெடி செஞ்சுட்டாங்கன்னு தானேப்பா சொன்னாங்க.
ம்.
அப்படின்னு தான் சுட சுட இருக்கு. எல்லாம் அதான் சொல்றாங்க.
ஓரளவுக்கு நம்ம அங்கே சாப்பிட்றத விட, ஊட்டியிலே சாப்பிட்றத விட ஓரளவுக்கு நாக்குக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு வீடு சாப்பிட்ற மாதிரி இருக்கு. என்னடா பண்ற?
சிக்கன் லெக் பீஸ் நினைச்சுக்கிட்டான்.
பாருங்க சாவி பறக்குது பாருங்க.
உனக்கு ஹெல்ப் பண்ணாங்களே, பெரிய அமிக்கி அமிக்கி விட்டாங்களே தண்ணியில.
என்ன ஹெல்ப் பண்ணாங்க? ஆ,
எதுக்கு?
என் தண்ணியில் ஒருத்தர் அமுக்கி அமுக்கி விட்டாரு.
ஆமா, தண்ணி படலையா?
நான் வந்து குளிக்க பயப்பட நினச்சிக்கிட்டு
அதான் அப்பா தண்ணியில பயப்படுன்னு நினைச்சுக்கிட்டு அமிக்கி அமிக்கி விடுறாங்க தண்ணியில.
மிக்க அந்த மீன் எடுத்துக்கோ, அது கொடு.
வாட்டர் பாட்டில் அவங்க கூட கொடுத்துருங்க.
கீழே வச்சிருக்கா, கீழே வச்சிருக்கா.
நான் ஓப்பன் பண்ண சொல்லிக்கிறேன், கீழே வச்சு சிந்திரு.
ஆமாம், வாட்டர் பாட்டிலாம் காசு தான் வாங்கணும்.
ஐயோ இரா.
அவ்வளவு பெரிய மீன் வச்சுட்டா எப்படி சாப்பிட முடியும்?
என்னாச்சு?
ம்.
இந்த மீன் வேணுமா? நான் சாப்பிட்ட மீன் வேணுமா?
ஏங்க சனி?
விக்கி கிஃப்ட் வாங்கி கொடுத்தாலப்பா, அதனால விக்கி சாப்பிட்ட மீன் தான் வேணுமா அம்மாவுக்கு.
ம். அப்படியா? டேய், வழி வாங்கி கொடுத்து அம்மாவை பிக்கப் பண்ணிட்டா?
ஆ,
ம்.
என்னப்பா காலி பண்ணிட்டியா சாப்பாட?
என்னது சாப்பாடு காலி பண்ணிட்டேன். மீன் கேட்டால் என்ன மீன் வரல.
ரொம்ப நேரம் ஆச்சு வரல.
சாப்பாடு கொஞ்சம்.
அங்க வந்து அக்கத்தான் போடுங்க, கீழே கொண்டு
ஆ
ஆயா சாப்பாடு கொஞ்சம் வேணும், சாப்பிடுமாப்பா.
ஆமாம், சாப்பாடு தனியாக தான் வாங்கணும். மறுபடியும் 3 மீன் வாங்கியாச்சு. சுட சுட இருக்கு.
ரசம் பார்க்க செமையா இருக்கு.
அம்மா சாப்பாடு.
எனக்கு ஒரு பீஸு. ம்.
ம், இந்தா மீன். ஒரு சாப்பாடு கொடுத்துருங்க.
இப்போ சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கானே.
இன்னொரு சாப்பாடு வாங்கியாச்சு. யாரா சாப்பாடு தான் தேவனி?
கொஞ்சம் கொஞ்சம்.
ஓ, சாப்பாடு அடுத்தது வாங்கினா அது ஒரு 50 ரூபாவா?
பரவாயில்ல. ஆமாம், எக்ஸ்ட்ரா சாப்பாடுலாம் கிடையாது.
ஆமா, எக்ஸ்ட்ரா சாப்பாடு கிடையாது,
ஓ,
ஓகே.
அளவு சாப்பாடு.
ஆ புது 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 புது.
ம் ஓகே, நான் மறுபடியும் ஒரு சாப்பாடு வாங்கிட்டேன். நானும் தேவனி ஷேர் பண்ணிக்கிட்டோம். அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சாப்பாடு போதுன்ட்டாங்க.
நம்ம ஒன்று போதுமா?
ம் சரி, மீன் சாப்பிடுயா? இந்தா மீன்.
ஆ ஒன்று
ஆ ஆ போதும் போதும்.
எல்லாரும் வந்து திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே வந்து குளிச்சுட்டு சுட சுட மீன் குழம்பு சாப்பாடு, மீன் வறுவல். அதுவும் வந்து என்ன மீன்பா? வவ்வால் மீனா? அப்புறம் கெளுத்தி மீன். ஆ சாப்பாடு 2 வாட்டி வாங்கிட்டீங்க.
நானும் தேவனி எக்ஸ்ட்ரா சாப்பாடு வாங்கிட்டோம்.
சரி.
3 மீன் வந்து 100 ரூபா.
ம்
அப்போ மீன் மட்டுமே 300 ரூபா.
ம்
ஆமா
சாப்பாடு ஒன்று 50 ரூபா.
ஆமாம், 250 ரூபா சாப்பாடு.
ம்
5 சாப்பாடு மொத்தம்.
550 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
திருப்தியாக இருந்துச்சு.
லாஸ்ட்டாக கொடிவேரி அணையில் வந்து ஐஸ்கிரீம் சாக்கோபார் ஒன்று 20 ரூபா, 4 பேருக்கு.
ஆமா, 4 பேருக்கு வாங்கியாச்சு.
நான் எனக்கு எங்கே காணும்?
இதோ இது அம்மாவுக்கு.
அதானே பார்த்தேன், என் புள்ள எனக்கு வாங்காமல் இருக்க மாட்டான்னு.
ஆ நான் தான் வாங்கி வச்சேன்.
இன்னொன்று வேணுமா உனக்கு?
இதோ இருக்கே. டேய், யாரும் கூட பாரு, ரொம்ப மெல்ட் ஆன மாதிரி இருக்கு.
மெல்டாவில் மெல்டாவில் முத்தா குழந்தை பண்ணி ஏமாற்றி விட்டுருக்கீங்க.
ஐயோ, நான் ஏமாத்த போகிறேன்.
வேணாமா? வேணா கொடுத்தா சாப்பிட்றேன்.
எப்படி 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 துவைச்சிருவோம் அது கீழே போட்டுறாது.
நம்மளே சொல்றாங்க. குடும்பம் சாப்பிடு.
காலையில் வந்தால் குளிச்சுட்டே இருக்கலாம். நம்ம வந்ததே வந்து கிட்டத்தட்ட 2 மணி மேலே ஆகி போச்சு. துணி துவைச்சிட்டு நம்ம குளிக்கும் போது மணி 3:30. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கூட குளிக்கல. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போயிட்டோம். அவசரமாக வந்தனால நம்ம காலையில் வந்தால் ஃபுல்லாக குளிச்சுட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு குளிக்கலாம்.
பாரு, டஸ்ட்பினில் போடுங்க, பாரு, டஸ்ட்பினில் போடு, கீழே போடாதீங்க.
எப்படி சுத்தம் சோறு போடும்,
ஆ ஆ
சுகாதாரம் குழம்பு ஊத்தும்.
நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் இடத்த, அப்போ தான் வந்து மறுபடியும் திருப்பி வர முடியும்.
ம் போகலாம் போகலாம். மணியாச்சு. கரெக்டாக சித்தோடு வந்துட்டோம். இங்கேருந்து சேலத்துக்கு போனோம். கொடிவேரி அணையில் குளிச்சுட்டு இங்கே வந்துட்டோம். டீ சாப்பிட்டு அப்படியே சேலத்துக்கு கிளம்ப வேண்டியது தான். போயிட்டாங்க டீ சாப்பிட்றதுக்கு.
என்ன இடம்ப்பா இது?
சித்தோடு சித்தோடு.
சித்தோடா?
ஆமாம், இங்கேருந்து சேலத்துக்கு கட்டாகுது ரோடு.
இங்கேருந்து சேலத்துக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு?
67 கிலோமீட்டர் போட்டிருக்கு.
இந்தா 2 ஸ்பூன் சாப்பிடு.
இந்த டீ கடையில் வந்து டீ, காளான் ஃப்ரை, கேக்கு பண்ணா.
பண்ணு.
ஆமாம், கொடிவேரியில் குளிச்சுட்டு அங்கே மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு அதோட வண்டி எடுத்தோம். அதோட சித்தோட நின்னோம். அங்கே தான் டீ குடிச்சிட்டு இப்போ காளான் ஃப்ரை பசங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
இந்தா
காளான் ஃப்ரை எவ்வளோ?
40 ரூபா.
கொஞ்சமா சாப்பிடுங்க.
40 ரூபா காளான் ஃப்ரை.
ஒன்று சாப்பிடு.